பத்து பேரோட இருக்கணுமா? அதுவும் அந்த பெரிய மனிதர்கள். கொந்தளித்த நடிகை சனம் ஷெட்டி. அம்புலி படத்தின் மூலம் கதாநாயகியாக தமிழில் அறிமுகமாகி மாயாவி, தொட்டால் விடாது, விலாசம், கதம் கதம், சவாரி, ஊமை மகா உள்ளிட்ட பல படங்களில் நடித்து பிரபலமானவர் நடிகை சனம் ஷெட்டி. தமிழ், தெலுங்கு, கன்னட மொழிகளில் நடித்து வந்த த Sanam Bigg Boss season four நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அறுபத்தி மூன்று நாட்களில் வெளியேறினார். இதன் பின் பிக் பாஸ் பற்றி விமர்சனம் செய்து வந்த சனம் ஷெட்டி சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்றை கூறியிருக்கிறார். அதில், எங்களை படங்களில் நடிக்க கூப்பிடுகிறார்கள் என்று பார்த்தால் படுக்கவும் அழைக்கிறார்கள். இதுதான் நிலைமையாக இருக்கிறது. ஸ்கூல் பெண்களை வைத்து பத்து பேருடன் படு, கஞ்சா அடி, தம்மடி என்று சொல்வது சம உரிமை அல்ல. குறிப்பாக இப்படி ஒரு மோசமான படத்தை, அதாவது பேட் கேர்ள் படம் பெரிய மனிதர்கள் பாராட்டுவதும் தாங்க முடியாத வருத்தமாக இருக்கிறது என்று சனம் ஷெட்டி தெரிவித்துள்ளார். உண்மையான ஒரு விஷயம் தாங்க. அதுக்காக வந்து அதாவது வந்து சம உரிமைங்கிறது என்னென்னா வந்து தம் அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, சரக்கு ஊற்றி கொடுக்கறது மட்டும் சம உரிமை கிடையாது. சம உரிமைங்கிறது என்னென்னா பெண்களுக்கு வந்து நம்ம நாட்டில் வந்து சம உரிமைங்கிறது வந்து எல்லா விஷயத்துலையுமே சம உரிமைங்கிறது தான் நான் வந்து சொல்ல வரேன். இப்போ அவங்க ஒரு வீட்டு வேலை செய்கிறாங்கன்னா அதில் வந்து ஆண்களுக்கும் ஒரு பங்கு இருக்க தான் செய்யணும். அதே இது வந்து அவங்க வெளியில் போய் ஒரு ஆஃபீஸ் வேலை செய்ய போகிறாங்கன்னா அதுலேயும் ஒரு ஆண்களுக்கு ஒரு பங்கு இருக்குது. எப்படி வந்து நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு வே இதுவே கிடையாதுங்கிற மாதிரி தான். இப்போ நம்ம பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உனக்குன்னு சொல்லி ஒரு தனிப்பட்ட ஆசை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சொல்கிறதுலேருந்து எல்லாமே இருக்க தான் செய்யுது. அதாவது பெண்களுக்குன்னு ஒரு தனியாக இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா வந்து குழந்தை பெற்றுக்கிறதுங்கிற ஒரு இதை தான் தவிர்த்து மற்றபடி அவங்களும் நம்மளும் ஒன்றே ஒன்று தாங்க. அவங்க இல்லாமல் நம்ம கிடையாது, நம்ம இல்லாமல் அவங்க கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கும். இதுதான் வந்து ஈக்குவலிசம்ங்கிறது. அதாவது ஒருத்தவங்க ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஈக்குவலாக நம்மளும் வந்து வேலை செய்யணும்னு நினைக்கிறது தான் ஈக்குவலிசம். அதுக்காக ஒருத்தங்க தப்பு செய்கிறாங்கிறதுக்காக நானும் தப்பு செய்கிறேங்கிறது வந்து ஈக்குவலிசம் கிடையாது. நான் கஞ்சா அடிக்கிறேங்கிறதுக்காக இன்னொரு பெண்ணும் வந்து கண் கஞ்சா அடிக்கணும், இன்னொருத்தவங்க நான் வந்து ஒரு பத்து பேர் கூட படுக்கிறேங்கிறதுக்காக இன்னொரு பெண்ணும் போய் பத்து பேர் கூட படுக்கணுங்கிறது கிடையாது. அது வந்து சம உரிமை கிடையாது. அது தப்பு. நான் பண்ணாலும் தப்பு தான், அது ஒரு பொண்ணு பண்ணாலும் தப்பு தான். அதுதான் வந்து ஒரு உண்மையை தவிர்த்து இதை வந்து ஒரு ஃபெமினிசம், இதுதான் ஃபெமினிசம் சொல்லி எல்லாத்தையும் வந்து ஒன்றா கொண்டு வரதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. இதை பற்றி சனம் ஷெட்டி பேசுனது ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். ஸோ அவங்க பேசுனது பார்த்தீங்கன்னா பேட் கேர்ள்ங்கிற படத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்கிறத தான் சொல்லியிருக்காங்க. பட் இதை வந்து நிறைய பேர் தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிலைமை மாறுறப்ப தான் வந்து எல்லாமே வந்து கரெக்டான ஒரு நிலைமைக்கு வந்துட்டு இருக்குங்கிறது என்னோட கருத்து. ஸோ என்ன மாதிரி எத்தனை பேர் கருத்து வந்து நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட்டான கமெண்ட்டை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பின்னும் பண்ணுறேன். Thank you.